பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். உங்க வீட்டில் இருக்கிற வாலிபர்களே, இந்த வாலிபர் பகுதியை பார்க்க சொல்லுங்க. அவங்களுக்கு தேவையான வார்த்தையை கர்த்தர் நிச்சயம் தருவார். அது மாத்திரமல்ல, நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் குடும்பத்தோடு உங்களுடைய சபையிலே சென்று தேவனை ஆராதியுங்கள். தேவன் நித்திய மகிழ்ச்சியினாலும் பேரின்பத்தினாலும் நிரப்புவாராக. ஆராதனை செல்வதற்கு பல தடைகள் வரும், சூழ்நிலை மாற்றங்கள் உண்டாகும். அதையெல்லாம் தாண்டி நாம் தேவனை ஆராதித்தோம் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. குறிப்பாக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய அர்ப்பணிக்க முன் வரும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மூடத்தனம் புத்தியினனுக்கு சந்தோஷம், புத்திமானோ தன் நடக்கையை செம்மைப்படுத்துகிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே புத்திமானுடைய நடக்கை பற்றி பார்க்கிறோம். நம்முடைய செயல்பாடு ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். புத்திமான் என்று சொன்னால் ஞானம் உள்ளவன். ஞானம் உள்ளவன் என்ன செய்வாங்க அப்படின்னா, தான் வழியில் மேல கவனமா இருப்பாங்க. இந்த காரியத்தை செய்யும் போது ஆண்டவர் என்ன நினைப்பார், அதே வேளையில மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்களுக்கு பாதிப்பு வருமா, அது ஆசீர்வாதத்தை கொண்டு வருமா என்று சொல்லி புத்திமான் யோசித்து செயல்படுவார்கள். ஆனால் புத்தியினன் என்ன செய்வானா, அந்த நேரத்துல நடக்கா, அந்த நேரத்துல எனக்கு கிடைக்கா, நான் மற்றவங்களுக்கு என்ன நடந்தானே, நான் மட்டும்தான் ரைட்டு அப்படி சொல்லி புத்தியினன் நடப்பான். நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல விழுந்து போயிருக்கலாம். வேதத்துல வாசிக்கிறோம், நீதிமான் ஏழு தடவை விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். வாலிப வயதுல சரி, நாம் நூத்துக்கு நூறு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி முயற்சி பண்ணுவோம். சில நேரங்கள்ல விழுந்திருக்கலாம். ஆனால் அதை செம்மைப்படுத்துவது நம்முடைய கடமையா இருக்கிறது. நம்ம இந்த உலகத்துல புத்திமானாய் நடக்க வேண்டும் என்று சொன்னால் வேதத்துல சில காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஒரு ரெண்டு வசனத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். நம்முடைய வாழ்க்கையில இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை சாலமோன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிகாரத்தை வாசித்தாலே போதும், அந்த அதிகாரத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில எதை கடைபிடிக்கணும், எதை விடணும் சொல்லி நாம் தீர்மானித்து அதன்படி பின்பற்றினால் போதும், நமக்கு அறிவில் ஒரு தேர்ச்சி உண்டாகும். அநேக நேரங்கள்ல நான் புத்தீனமான காரியத்தை செய்து விட்டேனே என்று சொல்லி யோசிக்கிறோம். பாவம் ஒரு புத்தீனமான செயல். வாலிப வயதுல ஆண்டவருக்கு பிரியமானதை மட்டும் செஞ்சுக்கிட்டே போயிருப்போம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில ஏற்ற வேளையில கர்த்தர் உயர்த்தி பல ஆசீர்வாதங்களை தருவார். நம்முடைய வாழ்க்கையில அதை யோசித்து பார்க்கணும். நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அந்த நித்தியமான வாழ்க்கைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன் யோசிக்க வேண்டும். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பாயாக என்று சொல்லி, மோசையோடு இருந்தது போல யோசுவாவோடு இருப்பேன்னு சொல்லி ஆண்டவராகிய தேவன் வாக்கு பண்ணுகிறார். மோசே மரித்து விட்டார். யோசுவா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு போக வேண்டும். யோசுவா யோசிக்கிறார், மோசையின் காலத்திலேயே இந்த மக்கள் இவ்வளவு போராட்டம் கலகலம் பண்ணாங்களே, அவரையே விட்டு வைக்கலையே, நம்மளை விட்டு வைப்பார்களா சொல்லி யோசுவா யோசித்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் யோசுவாவுக்கு சொல்லப்படுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொல்லி ஆண்டவர் தேற்றுகிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பாயாக, அவைகளின் படியெல்லாம் செய்ய வேண்டும், அதை கவனமா இருக்கணும், அதை எப்பொழுதும் தியானித்து கொண்டு இருக்கணும், அப்பதான் புத்திமானாய் நடப்பாய், உன் வழி வாய்க்க பண்ணுவேன்னு சொல்லி யோசுவாவுக்கு அப்படி சொல்றார். இன்னைக்கு வாலிப வயதுல படிப்பு மட்டும்தான் நமக்கு மெயின் கிடையாது. இந்த வேத புஸ்தகம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. இதன்படி வாழ்ந்தாலே போதும், நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய உயர்வுகள், நமக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஆகவே தான் சொல்லப்படுறது, புத்திமானோ தன் வழியை செம்மைப்படுத்துகிறான். வாலிப வயதிலையும் சரி, மற்ற மக்களும் பார்த்து கொண்டு இருப்பீங்க, நம்ம ஜெபிக்காம, வேதம் வாசிக்காம, சபைக்கு போகாம, வேதத்துக்கு கீழ்ப்படியாம இருப்போம்னா அது ஒரு துன்மார்க்கமான செயல், புத்தீனமான செயல். புத்தி உள்ள செயல் என்ன தெரியுமா? செம்மைப்படுத்தணும். உங்க வாழ்க்கையில எதை செம்மைப்படுத்தலையோ, எது ஒழுங்குபடுத்தலையோ அதை ஒழுங்குபடுத்துங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் தருவார். வாலிப வயதுல அதுக்காக இதுக்காக அலைந்து திரியக்கூடாது. ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். முழங்கால்ல நின்று ஜெபிக்க வேண்டும். வேத வசனமும் என் வாலிபமும் ஒன்று போல இருக்கிறதா என்று சொல்லி யோசிக்க வேண்டும்.
யோசுவாவுக்கு பொறுப்பை கொடுத்த காரணம் என்ன தெரியுமா? சபையில் அடங்கியிருந்த போய்தான், ஆசரிப்பு கூடாத விட்டு பிரியாதிருக்க போய்தான் கர்த்தர் பொறுப்புகளை கொடுத்தார். உங்களுக்கும் பொறுப்புகளை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். நம்முடைய வழியை செம்மைப்படுத்துவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். எங்க வாழ்க்கையில இன்னும் எந்தெந்த காரியங்கள்லாம் செம்மைப்படுத்தாம இருக்கிறதோ அதை செம்மைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி வேதத்தின்படி வாழுகிற வாலிபமாய் கர்த்தர் மாற்றுங்க. இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையிலும் புத்திமானாய் நடந்து கொள்ள உதவி செய்வீரான் ஜெபிக்கிறேன். இந்த வசனத்தின்படி செய்யவும் கவனிக்கவும் கீழ்ப்படியவும் தன்னை அர்ப்பணிக்கட்டும் ஜெபிக்கிறேன். நாளை தினத்தில் நடைபெ நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளுக்கும் ஜெபிக்கிறேன். எல்லா போதக பிதாக்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. ஆண்டவரே, இவங்களுக்கு வர வேண்டிய அனைத்து ஆசீர்வாதங்களும் வந்து பலிப்பதான் ஜெபிக்கிறேன். எந்தெந்த காரியத்துக்காக தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏங்கிக் கொண்டிருக்காங்களோ அந்த காரியத்தை செய்வீராக. இந்த நாளில நல்ல வேலையை கொடுங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அடுத்த வகுப்பு போக வேண்டிய எல்லா ஆயத்தங்களையும் பண்ண கர்த்தர் உதவி செய்வீராக. பெரிய காரியங்கள் நடப்பதாக இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய kalaimanna செய்தி மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.